எல்லோருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் பிரயாணம் பண்ணுறது எப்படிங்கிறத பற்றி நம்ம அந்த பகுதியில் பார்க்க போகிறோம். பிரயாணங்கிறதுக்கு வந்து எப்படின்னா பயணம் என்று ஒரு பொருள் உண்டு. தியானத்தில் நம்மளுடைய மனசை வந்து ஒரு ரொம்ப ஒருநிலைப்படுத்துறது வந்து பார்த்திங்கனாக்கா பிரயாணம் வந்து ரொம்ப அவசியமாகிறது. பிரயாணங்கிறது நாதி, அதாவது வந்து நாசி சுத்திங்கன்னு ஒரு ஒரு இன்னொரு வேற ஒரு பேரும் உண்டு. அதே மாதிரி பிரயாணம் வந்து நம்ம மனசில் இருக்கக்கூடிய அழுக்குகள் வந்து அப்படியே சேமிச்சிடும் நம்மளுடைய மனசு. அந்த மனசில் இருக்கக்கூடிய அழுக்குகளை வந்து வெளியப்படுத்துறது தான், அதை வந்து வெளியே கொண்டு வர்றது தான் வந்து பார்த்திங்கன்னா பிரயாணம் வந்து அவசியமாக வந்து பண்ணப்படுறாங்க. தியானத்தில் நம்மளுடைய மனசு வந்து ஒருநிலை அடையாது. அதுக்கு பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அந்த ஒருநிலைப்படுத்துறது தான் வந்து பார்த்தா நம்மளுடைய பிரயாணங்கிற பயிற்சி வந்து பண்ணப்படுறாங்க. இந்த பிரயாணம் வந்து பெரும்பாலும் எப்படி பண்ணுறதுங்கிறதுக்கு நிறையா டவுட்டுகள் வந்து இருக்கும். அதை எப்படி பண்ணலாம், யார்கிட்ட போய் கற்றுக்கிறதுங்கிறது தெரியலை. ஸோ அப்படிப்பட்டு நீங்கள் ரொம்ப க அவசியமாக வந்து காசு கொடுத்து கற்றுக்கலாமா அப்படி இப்படின்னு நிறைய பேர் நிறைய டவுட்டுகள், சந்தேகம் உங்களுக்கு எழலாம். அந்த சந்தேகங்கள் வேண்டாம், நம்மக்கிட்ட ஃப்ரீ கிளாஸே இருக்குது, நீங்கள் ஃப்ரீயாகவே அட்டன் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் ஃப்ரீ கிளாஸ் நடத்துவோம், நீங்கள் ஃப்ரீயாகவே அட்டன் பண்ணி அதெல்லாம் நீங்கள் எல்லாமே ஃப்ரீயாக நீங்கள் கற்றுக்கலாம். உயர்தரமான சில கிளாஸுகள் மட்டும் காசு கொடுத்து கற்றுக்கிற மாதிரி இருக்கும். எல்லாமே டோட்டல் அவசியமாக நான் வந்து பார்த்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஃப்ரீயாக தான் நடத்துறதுக்கு நம்மளுடைய சென்டரை வந்து நம்ம ரொம்ப இதாக இருக்கிறோம். காசு பெரும்பாலும் வாங்க மாட்டோம். முடியாத பட்சத்தை ஏதாவது நீங்கள் காயகல்பம் அந்த மாதிரி ஏதாவது வாங்கினாக்கா அதுக்கு மட்டும் நீங்கள் பே பண்ணி வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம ஸ்டார்டிங்கில் நம்மளோட மனசை கட்டுப்படுத்துறதுக்கு பகவத்கீதை சொல்லக்கூடிய தியான முறைகளை பற்றி நம்ம அந்த பிரயாண பயிற்சி பற்றி நம்ம அந்த பகுதியில் பார்க்கலாம். அதாவது எப்படின்னா சூரியகலை, அதாவது வலதுகலை வந்து பார்த்திங்கன்னா சூரியகலை, அந்த பக்கம் இடதுகலை வந்து சந்திரகலை. ஸ்டார்டிங்கில் நீங்கள் ஒரு பத்மாசனத்தில் நல்லா சித்தர் ஆசனத்தில் ஏதோ ஒரு ஆசனத்தில் அமர்ந்து நீங்கள் நேராக வந்து உட்காந்துக்குங்க. முதுகுத்தண்டு வந்து ரொம்ப நேராக இருக்கணும், வளையக்கூடாது, எண்ணங்கள் சிதறக்கூடாது. உங்களுடைய எண்ணத்தை கொண்டு வந்து புருவ மத்திக்கு கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்த பிறகு அந்த பக்கமாக இருக்கக்கூடிய அந்த கையை வந்து அதாவது வந்து இப்படி வச்சுக்கோங்க. அதாவது நான் வைக்கிற மாதிரி இந்த ரெண்டு விரலை வந்து பார்த்திங்கன்னா நெத்தியில் வச்சுக்கோங்க. ஆள்காட்டி விரல், அதாவது வந்து இது வந்து கட்டை விரல், இது வந்து பார்த்திங்கன்னா மோதிர விரல். இந்த ரெண்டு விரலையும் இப்படி அழுத்தி பிடிங்க. அழுத்தி பிடிச்சிட்டு இந்த பக்கமாக வந்து அதாவது வந்து ஸ்டார்டிங்கில் வந்து இந்த பக்கமாக வந்து எப்படி இழுக்க சொல்கிறாங்கன்னா எட்டு செகண்டு, எட்டு வினாடி இந்த அப்படி செகண்டு இப்படி போடுறோம்ல, அந்த செகண்டு, இந்த ஒரு செகண்டு ரெண்டு செகண்டுன்னு சொல்கிறோம்ல, இந்த மாதிரி இந்த வலது பக்கமாக வந்து பார்த்திங்கனாக்கா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, இந்த மாதிரி எட்டு வினாடி எடுத்து உள்ளே இழுத்து அடக்கிடணும். அடக்கிட்டு பதினாறு வினாடி வந்து உள்ளே அடக்கணும். அதுக்கு பிறகு இந்த பக்கமாக லெஃப்ட் சைடு மூக்கு மூச்சு வழியாக வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளோட மூச்சை வெளியே விடணும். வெளியே விடும்போது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு இந்த துடிப்பு நம்மளுடைய இதய துடிப்பு வந்து எட்டு துடிப்பு வரையும் கணக்கு வச்சுக்கோங்க. வெளியே விட்டு இப்படி வச்சு அடைக்கிறேங்க. வெளியே கும்பமாக வச்சு அடைச்சிட்டு ஸ்டார்டிங்கில் அந்த மாதிரி வெளியே வச்சு அடைக்கிட்டு இப்படி ஒரு பதினாறு செகண்டு வெளியே வச்சு அடக்கணும். வெளியே பதினாறு செகண்டு அடக்கணும். இழுக்கிறது எட்டு இழுக்கணும், உள்ளே அடக்கிறது பதினாறு அடக்கணும். மறுபடியும் இழுத்துட்டு மறுபடியும் இந்த நாசிலேயே பதினாறு வெளியே வச்சு அடக்கிட்டோம். திரும்ப வந்து எட்டு இழுங்க. எட்டு இழுத்து பதினாறு செகண்டு உள்ளே அடக்குங்க. அதுக்கு பிறகு இந்த பக்கமாக வந்து லெஃப்ட் சை ரைட் சைடில் வந்து பதினாறு செகண்டு வெளியே விட்டு எட்டு செகண்டு அடக்குங்க. இப்படி மாற்றி மாற்றி இந்த பயிற்சியை வந்து பார்த்திங்கனாக்கா இதான் வந்து முழுமையாக பகவத்கீதையில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பயிற்சி. இந்த பயிற்சியில் நிறையா இது வராது. ரொம்ப படபடப்பு இல்லாமல் பண்ணுங்கள். ரொம்ப நீங்கள் எட்டு செகண்டு நீங்கள் அது பதினாறு செகண்டு என்னால் பண்ண முடியலைன்னா எட்டு செகண்டு விட்டு எட்டு செகண்டு அடக்குனாலே போதும். அதாவது வந்து வெளியே எட்டு அடக்குங்க, உள்ளே எட்டு அடக்குங்க. இது நார்மலான பயிற்சி. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பகவத்கீதையில் விளக்கப்பட்டிருக்க யான உபதேசம்ங்கிற சொல்லக்கூடிய ஒரு நூலில் வந்து குறிப்பிடப்பட்டுள்ளது. இது வந்து இது வந்து பார்த்திங்கனாக்கா கண்டினியூவாக வந்து ஃபாலோ பண்ணிவிடுவாங்க. இது வந்து ரொம்ப சித்தர்கள் வந்து சில இதெல்லாம் செஞ்சு இந்த பிரயாணம் செஞ்சு நிறையா யானை நிலைகளை அடைஞ்சிருக்கிறாங்க. நீங்களும் வந்து பார்த்திங்கனாக்கா இது போல் பிரயாண பயிற்சிகளை வந்து கண்டினியூவாக நீங்கள் பண்ணுறது மூலமாக வந்து பார்த்திங்கனாக்கா உங்கள் மனசில் இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்கள் வெளியே வந்துவிடும். இதுதான் ரொம்ப சிம்பிளான மெத்தடு. இந்த பிரயாண பயிற்சி ரொம்ப ஈ ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.